வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற பதிவில் மகாபாரத காவியத்தின் சூத்திரதாரிகளில் ஒருவனான துரியோதனனை பற்றி நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். அஸ்தினாபுரத்தின் முடிசூடா மன்னனும் பிறவிக்குருடனுமான திருதராஷ்டிரனுக்கும் காந்தார தேசத்து இளவரசியான தற்பொழுது அஸ்தினாபுரத்து மகாராணியான காந்தாரிக்கும் பிறந்த மூத்த புதல்வன் தொண்ணூற்றி ஒன்பது தம்பிகளுக்கும் துச்சலை என்ற ஒரு தங்கைக்கும் மூத்த அண்ணனாக திகழ்ந்த இந்த துரியோதனனை பற்றி பெரும்பாலான மகாபாரத பெருங்காவியங்கள் இவனை ஒரு துர்ப்புத்தியுள்ளவன் என்றும் கெட்டவன் என்றும் சித்தரிக்கும் இவனிடம் உள்ள சில நற்குணங்களை பற்றியும் நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். திருதராஷ்டிரனின் உடன் பிறந்த தம்பியான பாண்டுவுக்கு பிறந்த பாண்டவர்களை துரியோதனன் எதிரியாக நினைக்க தூண்டியதே அவனுடைய மாமனான சகுனி. இவனுடைய துர்போதனைகளை கேட்டு கேட்டு வளர்ந்ததினாலேயே இவனுடைய மூத்தோர்களும் பெரியோர்களும் சொன்ன அறிவுரைகள் இவனிடம் எடுபடாமல் போனது. அந்த ஒரு காரணமே இவனை எல்லாராலும் கெட்டவனாகவே பார்க்க தூண்டியது. சிறு வயதிலிருந்தே அஸ்தினாபுரத்திற்கு தாம் தான் மன்னராக பதவியேற்கப் போகிறோம் என்ற எண்ணத்தில் வளர்ந்த இவனுக்கு தன்னுடைய பதினாறாம் வயதில் தன்னுடைய அண்ணன் தர்மனே இந்த நாட்டிற்கு மன்னராக பொறுப்பேற்கப் போகிறான் என்ற செய்தியை கேட்டவுடன் தன்னுடைய மாபெரும் ஆசை நிராசையாகி போன ஏமாற்றத்தின் விளைவே பாண்டவர்களை அவன் எதிரியாக நினைக்க தூண்டியது. மற்ற வகையில் அவனுடைய உற்றார் உறவினர்களுக்கோ நாட்டு பிரஜைகளுக்கோ அவன் எந்த விதத்திலும் எந்த குறையும் வைக்கவில்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. துரியோதனனின் சித்தப்பா காட்டில் இறந்தவுடன் அவர்களுடைய புதல்வர்கள் பாண்டவர்களை பீஷ்மர் நாட்டிற்கு அழைத்து வரும்பொழுது எல்லோரும் அன்போடு தான் வரவேற்பு கொடுக்குறாங்க. ஆனால் துரியோதனனும் அவனுடைய அப்பா திருதராஷ்டிரனும் மனதிற்குள் வஞ்சகத்தோடு வரவேற்பு கொடுக்குறாங்க. பாண்டவர்களும் கௌரவர்களும் குருகுல கல்வியை மேற்கொள்ள ஆச்சாரியார் துரோணாச்சாரியாரிடம் அனுப்பி வைக்கப்படுறாங்க. இவரிடம் இவங்க எல்லாரும் கல்வி கேள்விகளில் மட்டுமல்ல போர்க்கலைகளையும் கற்று மிகுந்த தேர்ச்சி பெற்ற ஆள்களாக சிறந்து விளங்குறாங்க. குறிப்பாக அவரவர்களுக்கு பிடித்த ஆயுத பயிற்சியை மேற்கொள்ள துரோணாச்சாரியாரால் பணிக்கப்படும் இவர்கள் பீமன் தேர்ந்தெடுக்கும் கதை போர் பயிற்சியை துரியோதனனும் தேர்ந்தெடுக்கிறான். இவர்களுடைய போர் பயிற்சி முறைகள் எல்லாம் முடிந்த பின்பு இவர்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த ஒரு பெரிய மைதானமும் ஒரு நாளும் குறிக்கப்படுது. அந்த நாளில் அவர்கள் மேற்கொண்ட பயிற்சிகளை வெளிப்படுத்தி யார் முதல் மாணவன் என்பதை நிரூபிக்க வேண்டும்.
அந்த நாள் குறிப்பிட்ட மைதானத்தில் எல்லா வீரர்களும் ஒன்று கூடி தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி கொண்டிருக்கும் அந்த சமயத்தில் துரோணாச்சாரியாரிடம் பயிற்சி பெற்ற மாணவர்களிலேயே அவருக்கு மிகவும் பிடித்த மாணவனான அர்ஜுனனும் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறான். அப்போ அங்கே வந்த பரசுராமரிடம் பயிற்சி பெற்ற கர்ணன் அங்கே வந்து நான் என்னுடைய திறமையையும் வெளிப்படுத்தலாமான்னு கேட்குறான். அப்போ அங்கே கூடியிருந்த பீஷ்மர் மற்றும் பெரியோர்கள் அவனுடைய குலம் பற்றியும் கோத்திரம் பற்றியும் விசாரிக்கிறாங்க. தான் ஒரு தேரோட்டியின் மகன் என்பதை வெளிப்படுத்திய கர்ணனுக்கு இங்கே அரசர்கள் மட்டுமே ஒன்று கூடி தங்களுடைய திறமையை வெளிப்படுத்தும் களம், அதனால் உனக்கு இங்கு இடம் கிடையாது அப்படின்னு கர்ணன் விரட்டியடிக்கப்படுறான். அங்கு கூடியிருந்த மற்றவர்களைப் போல அமைதி கேட்காமல் துரியோதனன் நேர்மையாகவும் நியாயமாகவும் பிதாமகரிடம் சென்று, தாத்தா, கல்வியில் சிறந்தவர், அறிவில் சிறந்தவர், வீரர்கள், அழகான பெண்கள் ஆகியோர்களுக்கு இவைகள் எல்லாம் விதிவிலக்கு என்பது நன்றாக தெரிந்தும் நீங்களே ஒரு சுத்தமான வீரனை அவமானப்படுத்தலாமா அப்படின்னு கேட்குறான். இப்படி கர்ணனுக்காக எவ்வளவோ தூரம் துரியோதனன் வாதாடியும் அங்கு கூடியிருந்த பெருமான்கள் எல்லாம் கர்ணனை இந்த போட்டியில் கலந்து கொள்ள அவனுக்கு எந்தவித தகுதியும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அரசனாக இருக்கும் ஒருவனை தவிர இந்த போட்டியில் பங்கேற்க முடியாது அப்படின்னு திட்டவட்டமாக மறுக்கிறாங்க. ஆனால் துரியோதனன் அந்த சமயத்தில் ஆவேசத்தோடு இந்த போட்டியில் கர்ணன் கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா அவன் அரசனாகத்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அதனால் இப்பொழுதே என் ஆட்சி அதிகார எல்லைக்கு உட்பட்ட அங்க நாட்டுக்கு கர்ணனை இப்பொழுதே மன்னனா நியமிக்கிறேன்னு சொல்லி தன் தலையில் இருந்த கிரீடத்தை எடுத்து கர்ணனின் தலையில் சூட்டி அவனை மன்னனாக்கி அழகு பார்க்கறான். இதற்கு மற்றும் ஒரு காரணம் இருக்கு. இவ்வளவு ஒரு பெரிய சிறந்த வீரனை நம் பக்கம் வைத்திருந்தா அர்ஜுனனை எளிதில் வெல்ல முடியும் அப்படின்ற எண்ணமும் கூட இருந்திருக்கலாம். ஆனால் சாதாரண தேரோட்டியின் மகனை மன்னனா ஆக்குனதோடு மட்டுமில்லாமல் தனக்கு என்ன மரியாதை கொடுக்கப்படுகிறதோ அதே மரியாதை கர்ணனுக்கும் கொடுக்கப்பட வேண்டும் என்று நாட்டு மக்களுக்கு உத்தரவிட்டதோடு தன்னுடைய தொண்ணூற்றி ஒம்பது தம்பிகளையும் தலைவணங்கி நிற்கச் சொன்னவன் இந்த துரியோதனன். இவர்களுடைய நட்புக்கு சில உதாரணங்களையும் சொல்லலாம். துரியோதனன் பாண்டவர்களுக்கு எதிரியை தவிர அவனுடைய காதல் விஷயங்களில் அவன் ஒரு மன்னனாகவே இருந்திருக்கிறான். கலிங்க தேசத்து இளவரசி பானுமதிக்கு மாப்பிள்ளை பார்க்க சுயம்வரம் நடத்துகிறாங்க.
அந்த சுயம்வரத்தில் கலந்து கொண்டு பானுமதியை திருமணம் செய்து கொண்டு திரும்புவேன் அப்படின்னு துரியோதனனும் போகிறான், உடன் கர்ணனும் போகிறான். அப்போது அங்கு விதிக்கப்பட்ட நிபந்தனையின்படி சுயம்வரத்தில் கலந்து கொள்ள வந்த வீரர்களின் வீரதீர பராக்கிரமங்களை பற்றி சொல்லி கொண்டிருக்கும் அந்த வேளையில் பானுமதிக்கு எந்த வீரரை பிடித்திருக்கின்றதோ அவரின் கழுத்தில் அந்த மாலையை அவள் இட்டால் அவனே கணவனாக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்றும் இந்த நியதிக்கு அனைவரும் கட்டுப்பட்டு ஒத்துழைக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு கட்டுப்பட்டு துரியோதனனும் அங்கு நின்று கொண்டிருக்கும் அந்த சமயத்தில் சுயம்வரத்தில் கலந்து கொள்ள வந்திருக்கும் வீரர்களின் வீரதீர பராக்கிரமங்களை சொல்லி கொண்டு வராங்க. அப்பொழுது துரியோதனின் முறை வரும் பொழுது பானுமதி அவன் முகத்தை ஏறிட்டு கூட பார்க்காம வேறு பக்கமாக தன்னோட முகத்தை திருப்பிக் கொள்றா. இதனை பார்த்த துரியோதனனுக்கு மிகுந்த ஆத்திரம் வருது. இப்படி ஆத்திரப்பட்ட துரியோதனன் இந்த பெண்ணை எப்படியாவது கடத்தி கொண்டு போய்விட வேண்டும் என்ற திட்டம் போடுறான். இந்த திட்டத்தை தன் நண்பன் கர்ணனிடம் சொல்கிறான் துரியோதனன். இந்த செயல் அடாத செயல் என்று தெரிந்தும் கர்ணன் தன் நண்பன் துரியோதனனின் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அனைத்து மன்னர்களின் எதிர்ப்பையும் மீறி அந்த பெண்ணை கடத்தி கொண்டு போயிடுறாங்க. தன்னால் அவமானப்படுத்தப்பட்டதனாலேயே தன்னை கடத்தி கொண்டு போறான் துரியோதனன் அப்படின்றத உணர்ந்த பானுமதி அவன் மேல் காதல் கொண்டு இரண்டு பேருக்கும் திருமணமும் நடக்குது. ஆனால் தன்னை அவமானப்படுத்திய பானுமதியை துரியோதனன் ஏறிட்டு கூட பார்க்கல. அதனால் மனமுடைந்து இருந்த பானுமதியோ ஒரு முனிவரின் ஆலோசனைப்படி அவர் கொடுத்த ஒரு மூலிகையை பாலில் கலந்து துரியோதனனிடம் கொடுக்கும் அந்த சமயத்தில் மதுபோதையில் இருந்த துரியோதனன் அந்த பாலை தட்டி விடுறான். அந்த வழியாக வந்த பாம்பு அந்த பாலை குடிக்கவே பானுமதியின் மீது காம உணர்வு ஏற்பட்டு பானுமதியை சுற்றி கொண்டு வரும் அந்த நேரத்தில் இதை கண்டு பயந்து அதிர்ந்து போன துரியோதனனோ அனைத்தையும் மறந்து அந்த பாம்பிற்கு இணையாக நெடுஞ்சான் கிடையாக கீழே விழுந்து தன் மனைவியின் செயலுக்கு வருந்தி மன்னிப்பு கேட்கிறான். அதனால் மனமிறங்கிய பாம்போ பாம்பின் நிபந்தனையின்படி இரண்டு பேரும் பௌர்ணமி தோறும் அதன் புற்றுக்கு பால் ஊற்றி வர இரண்டு பேருமே மனம் ஒத்த தம்பதிகளாக வாழ்ந்து வராங்க. அதன் பிறகு தன் மனைவியின் கற்புக்கு எந்த விதத்திலும் பாதுகாப்பாக இருப்பவனாகவும் தன் நண்பனின் நட்புக்கு இலக்கணமாக இருந்ததற்கு சான்றாக துரியோதனனின் அந்த புறத்திற்கு துரியோதனனை தவிர கர்ணனும் செல்லும் அளவுக்கு உரிமை பெற்றிருந்த கர்ணனும் பானுமதியும் அந்த புறத்தில் சொக்கட்டான் விளையாடி கொண்டிருந்த அந்த சமயத்தில் துரியோதனனின் வருகையை அறிந்த பானுமதியோ மரியாதை நிமித்தமாக எழுந்து நிற்கும் அந்த சமயத்தில் தோல்வி பயத்தில் பானுமதி எழுந்து ஓட பார்க்கிறா அப்படின்னு தவறாக நினைத்த கர்ணன் அவள் கையை பிடித்து வேகமாக அமர வைக்கிறான். ஆனால் இடையில் கட்டியிருந்த முத்துமாலை அறுந்து விழவோ இதனை பார்த்த துரியோதனன் இந்த முத்து மாலையை எடுக்கவோ கோர்க்கவோன்னு கேட்குறான். இவங்க ரெண்டு பேருமே துரியோதனன் பார்த்த உடனே என்ன நினைப்பானோ அப்படின்னு பதட்டத்தோடு நின்று கொண்டிருக்கும் அந்த சமயத்தில் நிதானமாக தன் நண்பனின் நட்புக்கு இலக்கணமாகவும் தன் மனைவியின் கற்புக்கு துணைவனாகவும் ஒரு நல்லவனாக திகழ்ந்தான் துரியோதனன். இப்படி அவன் எடுக்கவோ கோர்க்கவோன்னு கேட்கறதுல ஒரு அர்த்தமும் இருக்கு. கர்ணனும் பானுமதியும் பதறிக்கொண்டு நிற்கும் அந்த சமயத்தில் அவர்களை தவறாக நினைத்து நானும் பதறவில்லை, நான் பதறாமல் நிதானமாக இருக்கிறேன் அப்படின்ற விஷயத்தை உணர்த்துவதற்காகவே அப்படி அவன் கேட்குறான். இந்த அளவுக்கு தன் மனைவியின் கற்பின் மீதும் தன் நண்பனின் நட்பு மீதும் ஒரு எல்லையற்ற நல்லவனாகவே இருக்கிறான் துரியோதனன். இப்படி தன்னுடைய நட்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட கர்ணனோ தன்னை நாடி வரும் ஏழை எளியவர்கள் இல்லாதவர்களுக்கு தன்னிடமுள்ள பொருட்களை இல்லை என்று சொல்லாமல் வாரி வழங்கக்கூடிய வள்ளலாகவே திகழறான். இவனை நாடி வரும் இல்லாதவர்களும் வாரி வழங்கக்கூடிய வள்ளல் கொடைவள்ளல், இல்லை என்று தன்னிடம் வருபவர்க்கு இல்லை என்ற சொல்லையே அறியாத கர்ணன் அப்படின்னு சிறப்பு பேர்களை பெற்ற இவனுக்கு மூலசூத்திரதாரி யாருன்னா துரியோதனன் தான். அவன் வழங்கிய அந்த அதிகாரத்தை பயன்படுத்தியே இவனுக்கு இவ்வளவு பெரிய நல்ல பெயரும் கிடைத்தது. ஆனால் துரியோதனனோ தன்னிடமுள்ள பொருட்களை வாரி வழங்கித்தானே கர்ணனுக்கு இவ்வளவு பெரிய சிறப்பு பெயர்களெல்லாம் கிடைத்திருக்கிறதே அப்படின்னும் தன்னிடமுள்ள பொருட்களை வாரி வழங்கி கொண்டிருக்கின்றானே அப்படின்ற வருத்தமோ துரியோதனனுக்கு எப்பொழுதுமே ஏற்பட்டது இல்லை. நாமே கர்ணனை மன்னனாக்கிவிட்டு அவன் செய்யும் செயலில் குற்றமோ குறையோ அவன் செய்யும் செயலில் தலையிடவோ கூடாது என்ற உயர்ந்த பண்புகளை பெற்றவன் துரியோதனன். தான் மன்னனாகிவிட்டோம் என்ற காரணத்தினாலேயே தன்னை இறந்து வருபவர்களுக்கு இல்லை என்ற சொல்லை அறியாதவன் என்ற பெயர் பெற்ற கர்ணனோ அவன் வாரி வழங்கிய பொருட்கள் அனைத்திற்கும் அவனுக்கோ அவனை சார்ந்த மூதாதையர்களுக்கோ உரியது அல்ல, அனைத்துமே துரியோதனனுடைய பொருட்கள். வாரி வழங்கிய வள்ளல் துரியோதனனா கர்ணனா அப்படின்ற முடிவை உங்களுடைய பார்வைக்கே விட்டுடுறேன். குருட்சேத்திர போரின் துரியோதனனுடைய இறுதி நாளில் அஸ்வத்தாமன் துரியோதனன் அருகில் வந்து, துரியோதனா கவலைப்படாதே, உன் நண்பன் நான் இருக்கின்றேன், பாண்டவர்களை கொன்று அழித்து அவர்களின் தலையை கொய்து வருகிறேன் என்று சபதம் செய்துவிட்டு பாண்டவர்களின் பாசறைக்குள் நுழைந்தவன் அயர்ந்து உறங்கிக் கொண்டிருந்த பாண்டவர்களின் ஐந்து குழந்தைகளை பாண்டவர்கள் என்று தவறாக நினைத்து அவர்களின் தலையை வெட்டி துரியோதனனுக்கு காண்பித்த பொழுது குத்துயிரும் குலையுருமாக இருந்த துரியோதனனோ, நண்பா அஸ்வத்தாமா, பெரிய பாவம் செய்துவிட்டாய். நீ கொன்றது பாண்டவர்களின் புதல்வர்களை. எனக்கு பாண்டவர்கள் மேல்தான் கோபமே தவிர அவர்களின் இளம் பிஞ்சுகள் மீது எந்தவித வருத்தமோ கோபமோ கிடையாது. ஒரு விதத்தில் இவர்களும் எனக்கு பிள்ளைகளே ஆவார்கள். ஆனால் இவர்களை கொன்று பிராமணனான நீ பழியையும் பாவத்தையும் சேர்த்து கொண்டாயே அப்படின்னு அவன் மேலே கோபத்தை காட்டிய துரியோதனன், இனிமேல் எனக்காக நீ போர் செய்ய வேண்டாம், நீ சென்று தவம் செய் அப்படின்னு அவனை அனுப்பி வச்சிடுறான். பாண்டவர்கள் மேல் பழி தீர்க்கக்கூடிய ஆத்திரம் இருந்தாலும் அவர்களின் புதல்வர்கள் மீது இவன் கொண்ட கருணை மெச்சத்தக்கதே ஆகும். இதற்கு முந்தைய நாள் நடந்த போரில் கர்ணன் இறக்கும் தருவாயில் கர்ணன் பாண்டவர்களின் மூத்த அண்ணன் அப்படின்ற உண்மையை தெரிந்து கொண்ட துரியோதனனோ, என் ஆருயிர் நண்பனே கர்ணா, நீ பாண்டவர்களின் மூத்த புதல்வன் என்ற உண்மையை எனக்கு முன்னமையே சொல்லியிருந்தால் இந்த போரே வேண்டாம் என்று விலகியிருந்திருப்பேனே என்று தன் நண்பனின் இழப்பை தாங்க முடியாமல் கதறி அழுதான் அந்த நட்புக்கு உண்மையானவன். பாஞ்சாலியின் ஆடையை துகளித்தவன் அந்த இரக்கமற்றவன் கொடியவன் என்று வர்ணிக்கப்பட்ட துரியோதனனோ இந்த கொடும் செயலை செய்ய ஒரு விதத்தில் காரணமாக இருந்தவர்கள் பாண்டவர்களும் பாஞ்சாலியுமே என்ற உண்மையையும் நாம் ஒத்துக்கொள்ளத்தான் வேண்டும். அஸ்தினாபுரத்தின் மன்னனான துரியோதனனை இந்திரபிரஸ்தத்தின் மன்னனான தர்மர் மற்றும் பாண்டவர்கள் தங்கள் தேசத்தில் நடைபெற்ற ராஜசூய யாகத்திற்கு கலந்து கொள்ள அண்ணனால் அழைக்கப்பட்டவன் என்ற முறையில் தம்பி துரியோதனன் அந்த யாகத்திற்கு கலந்து கொள்ள சென்றான். தன் மனைவி பானுமதியோடும் நண்பன் கர்ணனோடும். அங்கு வடிக்கப்பட்டிருந்த சிற்பங்களைக் கண்டு அது கௌரவர்களை அவமானப்படுத்தும் விதத்தில் இருந்ததால் கொதித்தெழுந்த துரியோதனன் மேற்கொண்டு எதையும் கவனிக்கத் தோன்றாமல் திரும்பியவன் ஆத்திரத்தோடு திரும்பும் பொழுது பளிங்கால் செய்யப்பட்ட தரையில் தண்ணீர் இருப்பதை கவனிக்காமல் தவறி கீழே விழுந்ததைக் கண்டு பாண்டவர்களும் பாஞ்சாலியும் சிரித்து அவனை அவமானப்படுத்தியது அவனை மேலும் அதிக ஆத்திரத்திற்கு உள்ளாக்குது. அது மட்டுமில்லாமல் மேல் மாடத்தில் நின்றிருந்த பாஞ்சாலியும் துரியோதனனை பார்த்து சிரித்தவள், குருடரின் மகன் இவரும் குருடர்தானோ அப்படின்னு ஏளனமாக பேசி சிரித்தது அவனுக்கு மேலும் காயப்படுத்தியது. அதீத ஆத்திரத்திற்கு ஆட்பட்டவன் எதுவுமே மேற்கொண்டு பேச முடியாமல் தன்னோட ரதத்தை வேகமாக எடுத்துக்கொண்டு கிளம்புறான்.
வீடு தேடி வந்த விருந்தாளிக்கு நல்ல மரியாதை கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி அவளும் ஆத்திரத்தோடு புறப்பட்டு போகிறாங்க. இதுவே பாஞ்சாலியை அவமானப்படுத்துவதற்கு ஒரு காரணமாகவும் அமைந்து விட்டது. அந்த சூழ்நிலையிலேயும் பாண்டவர்கள் நாட்டை விட்டு புறப்பட்டு போனாலும் பாண்டவர்கள் தாயான குந்தி தேவியை தன் தாய் காந்தாரிக்கு என்ன மரியாதை கொடுத்தானோ அதே வகையில் மகாராணி என்ற முறையில் குந்தி தேவிக்கும் அவருக்கு உரிய மரியாதையை சகலவித மரியாதையோடு வாரி வழங்கி வந்தான் அப்படின்றதையும் நம்ம ஒத்துக்கொள்ளத்தான் வேண்டும். இப்போ துரியோதனனின் மனைவி பானுமதியை பற்றியும் நாம் கொஞ்சம் பேசணும். பாஞ்சாலி துகில் உரியப்பட்ட அன்றைய தின மாலையில் தான் இருக்கும் அந்த புறத்திற்கு தன்னை நாடி வந்த துரியோதனனை பார்க்க மனமில்லாமல் வேறு ஒரு பக்கமாக தன் முகத்தை திருப்பி வைத்து கொண்டு கண்ணீரோடு அமர்ந்திருந்தாள் பானுமதி. இதை பார்த்த துரியோதனனோ, என்றும் இல்லாத அளவுக்கு இன்று என்ன உனக்கு சோகம், என்றும் என்னை அன்போடு வரவேற்கும் இன்று உனக்கு என்ன நேர்ந்தது அப்படின்னு வருத்தத்தோடு கேட்கிறான். என்னிடம் உங்கள் வருத்தத்தை காட்டும் நீங்கள் உங்கள் அண்ணனின் மனைவி அண்ணி தாயாருக்கு சமமான அவளின் ஆடையை துகிலுரித்துவிட்டு இப்பொழுது என்னிடம் வந்து பேச உங்களுக்கு என்ன அருகதை இருக்கிறது? என்னிடம் வராதீர்கள், என்னை தொடாதீர்கள், என்னை பார்க்கக்கூட வேண்டாம், இங்கிருந்து புறப்பட்டு போங்க அப்படின்னு ஆவேசத்தோட சொல்கிறான். அதற்கு துரியோதனனோ, தனக்கு நேர்ந்த அவமானங்கள் எல்லாம் உனக்கும் தெரியும், ஆனால் இப்பொழுது என்னிடம் கோபப்படுவது இது நியாயமா அப்படின்னு கேட்குறான். அதற்கு பானுமதியோ, இதே செயலை உங்கள் தாயான பதிவிரதை காந்தாரிக்கோ அல்லது உங்கள் மனைவியான எனக்கோ அல்லது உங்கள் தங்கைக்கோ நேரிட்டால் இதேபோல் சமாதானத்தோடு ஏற்றுக்கொள்வீர்களா அப்படின்னு கேட்குறா. இதை கேட்ட துரியோதனனுக்கோ மிகுந்த ஆத்திரம் மேலிட்டாலும் தன் மனைவியும் ஒரு பெண்தானே என்று அவளுடைய மன உணர்வுக்கு மதிப்பளித்து தன்னுடைய மன வருத்தங்களை எல்லாம் அனைத்தையும் அள்ளி கொட்டி அவளை மேற்கொண்டு சமாதானப்படுத்தினான் என்றால், அஸ்தினாபுரத்து அரசன் தான் நினைத்தால் என்ன வேண்டுமென்றாலும் செய்யலாம். இருந்தாலும் ஒரு பெண், அதுவும் தன் மனைவியின் மன உணர்வுக்கு மதிப்பளித்து அவளிடம் தன் நியாயங்களை எடுத்துரைத்து அவளை சமாதானப்படுத்தினான் என்றால் பெண்ணுக்கும் அவன் மதிப்பளித்தான் என்ற மேன்மையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். துரியோதனன் அனைத்து தம்பிகளையும் போர்க்களத்தில் இழந்தவன். தனி ஒருவனாக நின்று பாண்டவர்களை எதிர்க்க துணிந்த பொழுது பாண்டவர்களின் மூத்தவன் தர்மன் துரியோதனனின் தனி ஒரு நிலைமையைக் கண்டு மனம் வருந்தி அன்போடு, தம்பி துரியோதனா, இப்பொழுதும் சொல்கிறேன், என் பேச்சை கேள். இந்த போர் நமக்கு வேண்டாம். இந்த நாட்டை நீயே எடுத்துக்கொள். மன்னனாக நீயே ஆட்சி புரி. உன் நாட்டின் எல்லை காவலர்களாக இருந்து நாங்கள் உனக்கு பணி செய்கிறோம். ஒத்துக்கொள்கிறாயா அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு துரியோதனனோ, என்னுடைய தொண்ணூற்றி ஒன்பது தம்பிகளையும் இழந்து என்னுடைய சொந்த பந்தங்களை எல்லாம் இழந்து இந்த நாட்டிற்கு நான் ஆட்சி பொறுப்பை ஏற்றால் இந்த உலகம் என்னை பழிக்காதா? இந்த மண்ணை ஆள்வதற்காக பேராசை பிடித்து அனைத்து தம்பிகளையும் இழந்த பின்பும் இந்த நாட்டை ஆள்வதற்கு துடித்தானே என்று இந்த உலகம் என்னை தூற்றும். அதனால் நான் இறுதி வரைக்கும் போராடுவேன். நடக்கும் போரில் ஒன்று வெற்றி அல்லது வீரமரணத்தை சந்தோஷமாக தழுவுவேன் என்ற அந்த வீரனின் வீரத்தை மெச்சியே ஆக வேண்டும். அவன் பாண்டவர்களுக்கு துரோகம் இழைத்தானே தவிர தன்னை நேசித்த தன் நாட்டு மக்களுக்கு ஒரு நல்ல தலைவனாகவும் அரசனாகவுமே இருந்து வந்தான். தன் நாட்டு மக்களுக்கு உரிய குறைகளை நீக்கும் ஒரு நல்லவனாகவும் இருந்து வந்தான் அப்படின்னு தான் அவனுடைய வரலாறு சொல்லுது. போர்க்களத்தில் அவன் தன் உயிரை நீத்த பின்பு யமதர்மனால் ஒருவன் எங்கு அனுப்பி வைக்கப்பட வேண்டும் என்று தீர்மானிக்கப்படும் பொழுது அவன் இறுதியில் சொர்க்கத்திற்கே அனுப்பி வைக்கப்பட்டான் அப்படின்னா அது அவனுடைய நற்பண்புகளின் சிறப்புகளைத்தானே காட்டுது. அவன் உலகமே தூற்றி பழிக்கக்கூடிய அளவுக்கு செய்த செயல் தன் பங்காளிகளுக்கு அவர்களுக்கு உரிய சொத்தை கொடுக்க மறுத்ததும் தாய் போன்று மதிக்கக்கூடிய அன்னியின் துகள் உரித்த சம்பவங்களை மட்டும் அவன் செய்ய உலகமே வியந்து பார்க்கக்கூடிய மன்னர்களின் வரிசையில் அவனும் நின்றிருப்பான் என்ற கருத்திற்கு எந்தவித மாற்று கருத்திற்குமே இடம் இல்லை. நம்ம பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணி விடுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம பதிவை புதியதாக பார்க்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.